பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த புராணத்தில் கலியுகத்தில் வசிக்கிறார் என்பதே அதற்கு பெருமை. த்வத்வியோகேன தே பக்தாக கதம் ஸ்தாஸ்யந்தி பூதலே. கண்ணன் பரமபதத்துக்கு புறப்பட்ட போது உத்தவர் பிரார்த்தித்தார், இவ்வளவு தூரம் உன்னிடத்துல பக்தியை வளர்த்து விட்டு இப்ப திடீர்னு பிரிந்து போகிறேன் என்கிறாயே, நாங்கள்லாம் உன் பிரிவை எப்படி தாங்குவோம் என்று கேட்டார். கண்ணன் அவருக்கு சமாதானம் சொன்னார். நீ வைராக்கியத்தை வளர்த்துக்கணும் உத்தவா. கந்தமாதன பர்வதத்தில் பதரிகாசிரமம் உள்ளது, அங்கு போய் என்னை நினைத்து கொண்டு தியானம் பண்ணின்று நான் விலகி போயிட்டேனேன்னு துன்பப்படாதே. நான் தான் பகவத்கீதையில நிறைய வைராக்கியத்தை வளர்த்து கொள்ள வேணும்னு சொல்லியிருக்கேனே என்றெல்லாம் கூறினார். உத்தவர் கைகூப்பி கொண்டு தழுதழுத்த குரலோடே, உலக விஷயத்துல வைராக்கியத்தை வளர்த்துக்க சொன்னியா, இல்லை உன் விஷயத்துல வைராக்கியத்தை வளர்த்துக்க சொன்னியா? காதல் கூடாது, பகவானை காதலிப்பதா கூடாது, காமம் கூடாது, கிருஷ்ண காமம்ங்கிற பக்தியா கூடாது, அது அத்தனையும் கூடும். அதனால் நாம் உலக விஷயத்துல வேணா வைராக்கியத்தோடு இருப்போம். உன்னை நினைத்தாலே உடலும் உள்ளமும் உருகுகிறது, நம்மால உன்னை விட்டு பிரிந்திருக்க முடியாது என்று உத்தவர் பிரார்த்திக்கிறார். அப்போது கண்ணன் அவருக்கு சமாதானம் சொல்லி, கவலைப்படாதே, நான் பாகவத புராணத்தில் கலியுகத்தில் வசிக்கிறேன். எப்ப அதை நீ எடுத்து வாசித்தாலும் என் கூடவே இருக்கக்கூடிய அனுபவம் உனக்கு கிடைக்கும் என்று உறுதியளித்தார். அதனால்தான் இந்த கலியுகத்தில் இந்த புராணத்துக்கு இவ்வளவு சிறப்பு. நேரே எம்பெருமானை தன்னுள் கொண்டிருக்கிறதுன்னு சிறப்பு. நமக்கு ஒரு சந்தேகம் வரும். சப்த ரூபமாகத்தான் இருக்கு இந்த புராணம். நிறைய ஸ்லோகங்கள், பன்னெண்டு ஸ்கந்தங்கள், பதினெட்டாயிரம் ஸ்லோகங்கள், எண்ணிறந்த சொற்கள். சொற்கள்ல போய் பகவான் இருப்பரான்னு நமக்கு தோன்றும். மானாதீனா மேய சித்திகின்னு சொல்லுவார்கள். பிரமாணத்துக்கு அதீனப்பட்டு தான் பிரமேயத்தையே ஸ்தாபிக்க முடியும். பிரமாணம்ங்கிறது தான் சாஸ்திர நூல்கள். இது இல்லாட்டால் பகவான்கிறவரை நம்மால எப்படி ஸ்தாபிக்க முடியும்? இதோன்னு கண்ணுக்கு காட்டி புரிய வைக்க முடியாது, மூக்கால முகர்ந்து புரிஞ்சிக்க முடியாது, நாக்கால் சுவைத்து புரிஞ்சிக்க முடியாது. புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே வழி வேதம் ஒன்று தான், இதிகாச புராணங்கள் மட்டும்தான். பிரம்மத்துக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. வேதைக சமதிகம்யத்துவம், சாஸ்திரைக சமதிகம்யன்னு சொல்லுவார்கள். சாஸ்திரம் ஒன்றினாலேயே தான் அவர் அறிஞ்சிக்க முடியும், பிரத்யக்ஷத்தாலோ அனுமானத்தாலோ அறிந்து கொள்ள முடியாது. சாஸ்திரைக வேத்தியத்துவம்னு வச்சுங்களேன், அது ஒன்றாலேயே தான் தெரிஞ்சுப்போம்னால் பிரமாணத்துக்கு வசப்பட்டு தான் பிரமேயமான பகவானே இருக்கார். பிரமான்னு சொன்னா உண்மை அறிவு, நம்ம புத்தி உண்மை அறிவை பிரமான்னு சொல்லுவோம். பிரமா கரணம், உண்மை அறிவு ஏற்படுவதற்கு எது கருவியாக இருக்குமோ அதுதான் இந்த நூல். பிரமாகரணம் பிரமாணம் சாஸ்திரங்கள். பிரமேயம் நாள் பிரமாங்கிற புத்தியால எதை இன்னதுதான் உண்மைன்னு தெரிஞ்சுக்கிறோமோ அதுதான் பிரமேயம். பிரமேயம் புரிஞ்சது, பிரமாணம் புரிஞ்சுது, பிரமாங்கிற புத்தி. ஆக ஒன்று தெரிஞ்சுதா? பிரமாணத்துக்கு வசப்பட்டுத்தான் பிரமேயமான பகவானே இருக்கார். சாஸ்திரங்கள் இல்லாத போனா அவரையே ஸ்தாபிச்சு தெரிஞ்சுக்க முடியாது. நல்ல வேளைக்கு அந்த சாஸ்திரங்கள் நித்தியம். பிரளயமே ஏற்பட்டதுன்னா கூட வேதத்தினுடைய ஆணுபூர்வி அழியாதுன்னு சொல்லுவார்கள். வேதத்தை நித்தியம் நித்தியம்னு சொல்றோமே, அப்படின்னா பிரளயம் வர்றச்சே பிருத்திவி அப்பு தேஜஸ் வாயு ஆகாசம் நிலம் நீர் தீ கால் எதுவுமே இருக்காதே. அப்போ புத்தகங்கள்லாம் இருக்க போறதில்லை, நான் இருக்க போறதில்லை, எந்த உலகமும் இருக்க போறதில்லை. அப்படி இருக்கிறச்சே வேதங்கள் எப்படி இருக்குங்கிற கேள்வி வரும். அபௌருஷேயம் அனாதி அதுஷ்டம்னு சொல்றோம். எந்த குற்றமும் வேதத்துக்கு இல்லை. ஏன்னா யாரோ நாலு பேரை பார்த்து பேசணுங்கிற தேவை அதுக்கு இல்லை. ஏழு மணிக்கு முடிக்கணுங்கிற தேவை இல்லவே இல்லை. அதனால அது தன் இஷ்டத்துக்கு சொல்லிகிட்டே இருக்கும், எவ்வளவு நேரம் வேணா சொல்லும். ஆறான ஒருத்தர் அதை சொல்லியிருக்காரா? ஒரு மனுஷன் சொன்னதே இல்லை. பகவானுடைய திருவுள்ளத்தில் இருக்கக்கூடிய எண்ணங்கள், அது அபௌருஷேயத்துவங்கிற பெருமை. அனாதித்வம், எந்த தேதியிலேயாவது தொடங்கித்துன்னு சொல்லலாமானால் ஒரு தேதியும் இல்லை. அனாதி, அனாதியா இருக்கு, அபௌருஷேயமா இருக்கு, துஷ்டம் குற்றமே இல்லாததா இருக்கு, இருள் துயக்கு மயக்கு ஐயம் இதை போல எதற்கும் இடம் கொடுக்காததா இருக்கு, எல்லாத்த விட நித்தியமா இருக்கு. நித்தியத்துவத்துல தான் சந்தேகம் வரும். இந்த புஸ்தகம் அழிஞ்சு போயிடுமே, பிரளயம் வந்ததுன்னா இது இருக்காதேன்னு தோணும். சொற்கள் கூட அழிஞ்சு போயிடும், வேதத்தினுடைய சொற்கள் கூட இருக்காதாம். ஆனால் அதுக்கு இருக்கிற ஆணுபூர்வி, ஆணுபூர்வினா இந்த சொல்லுக்கு அடுத்தது இது, இதுக்கு அடுத்தது அதுன்னு ஒரு வரிசை இருக்கு பாருங்க. இப்ப புருஷ சூக்தம் சொல்றோம், எத்தனையோ சூக்தங்கள்லாம் சொல்றோம். இஷேத்தோர் ஜேத்வா வாயவஸ்தோ வாயவஸ்தான்னு ஆரம்பித்தால் இஷேத்வாங்கிற சொல், ஊர்ஜேத்வாங்கிற சொல், அந்த சொல்லு கூட பிரளயத்தின் போட அழிஞ்சுபடும். ஆனா இஷேத்வாங்கிறதுக்கு அடுத்து ஊர்ஜேத்வாங்கிற ஆணுபூர்வி, அந்த வரிசை மாறாம பகவானுடைய திருவுள்ளத்தில் இருக்கும். அந்த வரிசையை பற்றி கொண்டே சிருஷ்டி ஆரம்பிச்ச உடனே மீண்டும் அத்தனை சொற்களும் வந்துடும். இதுல ஆச்சரியம், பெருமான் சிருஷ்டிக்கும் போது சிருஷ்டித்து விட்டு பொருளுக்கு பெயர் வைப்பதில்லை. இந்த மேசை தச்சர் வந்தார், மேசையை பண்ணிவிட்டார். பண்ணப்புறம் மேசைன்னு பேர் வச்சாரா? மேசைங்கிற பேரை தெரிஞ்சுண்டு மேஜையை பண்ணாரா? நீங்க தான் யோசிச்சு பார்த்து சொல்லணும். புஷ்பம் மலர்ந்த பிற்பாடு பூங்கிற பேர் வந்ததா? பூங்கிற பேர் வந்த பிற்பாடு பூ மலர்ந்ததா?
இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம் போல் இருக்கே. வாஸ்தவம் பூ மலர்ந்திருக்கு, என்னதான் இருந்தாலும் பொருள் தான் சுவாமி முதல்ல இருக்கணும். அதனால பூ தான் மலர்ந்திருக்கும்னால், ஆனா நான் பூ தான் மலர்ந்திருக்கும்னு சொன்னதே தப்பு பாருங்க. மலர்ந்திருப்பது பூன்னு நான் சொல்லியிருக்கணும். ஏன்னா அதான் முதல்ல மலர்ந்துடுதே, அதுக்கப்புறம் தானே நான் பூன்னு சொல்லணும். பூ மலர்ந்ததுன்னே சொல்ல முடியாது போடும். மலர்ந்தது எதுன்னு விசாரித்து ஓ இதற்கு பூ என்று பேராம் அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டி வந்துடும். இல்ல பேர் முதல்ல இருந்ததுனால் பூங்கிறது எனக்கு தெரியும், அதனுடைய வடிவம் என்னன்னு தெரியும், அதன்படிக்கு பூ மலர்ந்திருக்குன்னு சொல்லுவோம். உண்மை ரெண்டாவது தான். சப்தங்கள் மட்டும் அழியவே அழியாது. சப்தம் இருக்கும். தாத்தா யதாபூர்வம் அகல்பயத்துன்னு உபனிஷத் சொல்றது. ஒவ்வொரு தடவை சிருஷ்டி ஆரம்பிக்கும் போதும் மொத்த சப்தங்களையும் மறுபடியும் ஒரு தடவை பகவான் திருவுள்ளத்திலே கொண்டு அந்த சொற்களுக்கு தகுந்த பொருளைத்தான் படைப்பாருங்கிறது. பொருளை படைத்து விட்டு சொல்லு வைக்க மாட்டார். இந்த சொல்லு எப்பவும் நித்தியமா இருக்கும், அனாதியா இருக்கும். அதுக்கு தகுந்த பொருள்களைத்தான் படைக்கிறார். அதனால இது புத்தகம்னு இருந்தால் அடுத்த கலியுகம் வரும்போதும் சரி இதே புத்தகம்ங்கிற பேர் வரும். வெறும் அடுத்த கலியுகம் என்ன, பிரளயமே முடிஞ்சு திரும்ப சிருஷ்டி ஆரம்பிக்கும் போதும் இதற்கு புத்தகம்னு தான் பேர் இருக்கும். சொற்களை ரெண்டு வகையா பிரிச்சுக்கலாம். இதெல்லாம் வைதிக சொற்கள், இதெல்லாம் லௌகிக சொற்கள். வேதத்தில் பயன்படுத்தப்பட்ட சொல்லா இருந்தால் வைதிக சொல், லௌகிக விவகாரத்துல பயன்படுத்துற சொல்லா இருந்தா லௌகிக சொல். வைதிக சொற்கள் எதுவும் பிரளயம் வந்தாலும் அழியாது, என்னவா இருந்தாலும் திரும்ப பிறக்கும். லௌகிக சொற்களா இருந்தா அவரவர் புத்தியை பொறுத்தது. இன்னைக்கு ஒண்ணு வச்சுப்போம், நாளைக்கு ஒண்ணு வச்சுப்போம், என்ன வேணா பேர் வச்சிருப்போம். அவரவர் பொண்ணு பிள்ளைக்கு பேர் வைக்கிறோம். அந்த பேருக்கெல்லாம் நிஜமாவே அர்த்தம் இருக்கான்னு கேட்டு வைக்கிறோமா? ஸ்ரீ விஷ்ணு புராணத்துல பராசர மகிழ்ச்சி வழக்கம் சொல்றார். பேரை ரொம்ப நீளமா வைக்காதே, ரொம்ப சுருக்கமா வைக்காதே, கூப்பிடுற அளவுக்கு வச்சுக்கோ, ரெட்ட பேர் வைக்காதேங்கிறார் அவர். பேர் வைத்தா ஒரு பேரா வை, அதுக்கப்புறம் அதை ரெட்ட பேரா வைக்காதே. நட்சத்திரத்தின்படி பேர் வைக்கிறத அவர் ரொம்ப கொண்டாடுறார். அது பெண்ணா இருக்கட்டும் பிள்ளையா இருக்கட்டும். இந்த ரேவதி அப்படி ஒரு நட்சத்திரத்துல பிறந்தால் ரேவதின்னு பேர் வச்சுடுவா. சுவாதி நட்சத்திரம் இருந்தா சுவாதின்னு பேர் வைக்கலாம். நட்சத்திரப்படி பேர் வை. அது முடியலன்னால் என்ன, உலகம் முழுக்க அப்புறம் இருபத்தேழு பேர் தான் இருக்கும். இருக்கிறது இருபத்தேழு நட்சத்திரம், எல்லாருக்குமே அதே பேர்னால் சுவாமி திருப்பி திருப்பி இந்த கோட்டிக்குள்ளேயே ஒரே பேர்ல பத்து பேர் உட்காந்துருக்காளேன்னு தோணிடும். அதனால அப்படி இல்லையா, perumal தாயாருடைய பெயரை நீ வணங்கும் தெய்வமாரோ பெருமாட்டி பெருமான் அவர்களுடைய பேரை வச்சுக்கோ. இப்படித்தான் பேர் வைக்கணும்னு வழக்கம் சொல்றார். இன்னைக்கு புது மோகத்தில் எதேதோ இல்லாத சொற்களை எல்லாம் கூட்டி பேர் வச்சுடுறோம். அந்த பேருக்கு அர்த்தம் இருக்கா தெரியாது. வேணும்னா கைபேசிய உடனே தட்டி பார்க்கிறார்கள், உங்கள் குழந்தைக்கு நூறு பெயர்கள்னு அது காட்டுறது.
இது ரொம்ப நாளா சஹஸ்ரநாமம் சொல்லிட்டு இருக்குமே, அதுலயே இருக்குமேனால் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நூறு ரூபாய் கொடுத்து அந்த புஸ்தகத்தை வாங்கணும். சஹஸ்ரநாம இலவசம், எல்லாரும் போட்டு போட்டு கையில இலவசமா கொடுப்பா, அதை வாங்கிக்க மாட்டோம். நூறு ரூபாய் கொடுத்து புஸ்தகத்தை வாங்கி அதுல பேர் தப்பா இருக்கிறதா பார்த்து சூட்டினோம்னால் அந்த மாதிரி வைக்கக்கூடாது. முன்னோர்கள் மொழிந்த முறை தப்பாமல் பேர் வைக்க வேண்டும். அதனால சப்தங்கள் தான் முதல், அந்த சப்தத்துக்கு தகுந்துதான் பொருள்கள் படைக்கப்படும். இப்படி படைப்பை பத்தி என்னங்கிறதான் சுகாச்சாரியரிடத்தே பரீட்சித்து கேட்டார். சிருஷ்டி சொல்லப்பட்டது.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.